வணக்கம் நேயர்களே. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட்டை தாக்கல் செய்துவிட்டார். ஒட்டுமொத்த பட்ஜெட்டை பார்க்கும் பொழுது பெரிய சாதனைக்குரிய பட்ஜெட் என்றும் கூறிவிட முடியவில்லை. அதே சமயம் சோதனைக்குரிய பட்ஜெட்டும் கிடையாது. ஒரு சாதாரண பட்ஜெட்டை தாக்கல் செய்துள்ளார். இது பொதுவாக எப்பவுமே கொஞ்சம் சிறப்பான பட்ஜெட்டுகள் எப்போ விழுகுன்னா, அவருடைய ஆட்சி முடியக்கூடிய கடைசி 2 வருட காலம். ஏன்னா அடுத்து அந்த வாக்காளரை நோக்கியது தானே. அது எந்த கட்சி எந்த ஆட்சி இருந்தாலும் அதுதான். இப்போ வந்து கொஞ்சம் பண வீக்கம் மற்றவற்றை கட்டுப்படுத்தும் முறையிலான அளவில் தான் பட்ஜெட்டை போடுவார்கள். மற்ற திட்டங்களுக்கெல்லாம் அதில் கொஞ்சம் அளவாக தான், நான் தான் சொல்கிறேன் இல்லையா, ஒரு நார்மலான பட்ஜெட்டாகத்தான் இருக்க முடியும். வாஸ்தவம்தான். இருந்தாலும் எதிர்க்கட்சிகள் மிக கடுமையாக கூக்குரல் எழுப்புகின்றன. எதை பற்றி? ஆந்திராவிற்கும் பீகாருக்கும் அள்ளி கொடுத்திருக்கும் மத்திய அரசு இந்த பட்ஜெட்டில் எதிர்க்கட்சிகளை முற்றிலும் புறக்கணித்து விட்டது என்பதாக. அதில் உண்மை இருக்கிறதா என்றால் ஓரளவு உண்மை இருக்கிறது, வாஸ்தவம்தான், அதையும் நாம் மறுப்பதற்கில்லை. ஆனாலும் அதற்குரிய காரணங்கள் என்ன என்பதையும் பார்க்கணும் இல்லையா? இப்போ வேற ஒன்றும் இல்லை, அந்த காலத்தில் காங்கிரஸ் கூட்டாட்சி நடந்தது. அந்த காங்கிரஸ் கூட்டாட்சினியில் தமிழகத்திற்கு மட்டும் முக்கியமான துறைகள், அதில் 7-8 துறைகள் எப்படி தந்தார்கள்? அது முறைப்படி நியாயமானதா? தங்கள் பங்கிற்கும் அதிகமான துறைகளையும் எண்ணிக்கையும் வாங்க முடிந்தது. எதனால்? அன்று திமுகவின் பலத்தை, திமுகவின் கூட்டணி பலம் அந்த ஆட்சிக்கு, அன்று எல்லாம் கூட்டணி ஆட்சி தான், ஆனால் மற்றவர்களையெல்லாம் விட அதிக உரிமைகளை பெற்றது திமுக, அதாவது தமிழகம் அதிக மந்திரிகளை நல்ல துறைகளை பெற்றிருந்தது. காரணம், அந்த கூட்டணிக்கு திமுகவின் தயவு முக்கிய தேவையாக இருந்தது. அதுதானே உண்மை. அதே சமயம் அன்று பிற மாநிலங்கள் கூக்குரல் இட்டனவா? ஏன் மகாராஷ்டிராவுக்கு இத்தனை மந்திரி தான், பெரிய மாநிலம், ஊபிக்கு இத்தனை தான் கொடுத்துருக்கீங்க, தமிழ்நாட்டுக்கு எங்களை விட சின்ன மாநிலம் அவ்வளோ கொடுத்துருக்கீன்னு கேட்டாங்களா? அது அரசியலில் அந்த அந்த அன்றைய எம்பி பலத்திற்கு அடிப்படையில் அவர்கள் தருகிறார்கள், தேவையை பொறுத்து. ஏன்னா அதுதானே அந்த மந்திரிகள் கொடுக்கறது தானே உரிமைகளை அதிக சலுகைகளை பெற முடியும். அதுபோல்தான் அன்றைய கூட்டணியில் அங்கம் வகித்த திமுக ஓரளவு நிதியையும் நன்றாகவே பெற்று வந்தது. ஆனாலும் இன்று பாஜக அரசு அந்த நிதிகளை பூரா சுட்டி காட்டி, நீங்கள் அந்த கூட்டணியில் இருந்து கொண்டு சலுகை பெற்ற நிதியை விட இன்று நாங்கள் இந்த 10 வருடத்தில் உங்களுக்கு அதிகமான நிதியை தமிழகத்திற்கு தந்திருக்கிறோம் என்ற புள்ளி விவரத்தை எடுத்து வைக்கிறார்கள். ஆக அதாவது இந்த அரசியல் அதுதான், வேண்டியவங்களுக்கு கொஞ்சம் அதிகம்தான் செய்வாங்க. இன்று அந்த சூழ்நிலைக்கு பாஜகவை தள்ளி இருப்பதும் மக்கள்தான். காரணம், தனிப்பெரும் கட்சியாக பழைய நிலையில் வந்திருந்தால் நிச்சயம் ஆந்திராவிற்கோ பீகாருக்கோ இன்று செய்துள்ளது போல் செய்திருக்க மாட்டார்கள். ஏன்னா ஓரளவு அளவாக செஞ்சுருப்பாங்க. இந்த பாகுபாடு வெளியில் தெரியாத அளவுக்கு இருந்திருக்கும். இன்றைக்கி அந்த பாகுபாடு அப்பட்டமாக தெரியுது, வாஸ்தவம் தான். காரணம், நிதிஷ்குமாரின் ஆதரவிலும் அந்த எம்பி ஆதரவிலும் ஆந்திரா தெலுங்கு தேச கட்சியின் ஆதரவிலும் தான் ஆட்சி நீடித்து கொண்டிருக்கிறது என்பதை அனைவரும் அறிந்த விஷயம். அப்போ வேற வழி செய்யத்தானே ஆகும், அதுதானே அரசியல். ஆனால் நீங்கள் அதை வைத்து எதிர்கூச்சல் இடுவதும் ஒரு அரசியல் தான். ஆனால் யதார்த்த உண்மைகள் என்பது அதுதான். ஆனால் அந்த உண்மைகளில் ஏதாவது அர்த்தம் இருக்கிறதா என்றால் நிச்சயம் இருக்கிறது. ஒரேடியாக அது மிக தவறு என்று அதாவது ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் கொஞ்சம் அதிகமாக செய்கிறாங்க, அது மிக தவறு என்று சொல்ல முடியாது. அதைத்தான் மெயினாக சுட்டி காட்ட விரும்புகிறேன். ஆந்திரா பிரிந்த நாளிலிருந்து, ஏன்னா ஒரு மாநிலம் பிரிக்கப்படும் பொழுது தலைநகரமாக வளர்ச்சி பெற்ற நகரமாக இருந்த ஒரு நகரம் ஒரு மாநிலத்திற்குள் சென்று விடுகிறது. அப்போ புதிய தலைநகரத்தை நிர்மாணிக்க வேண்டிய பொறுப்பு கடமையும் இந்த ஆந்திர மாநிலத்துக்கு ஏற்படுகிறது. அவ்வாறான ஒரு புதிய தலைநகர் ஏற்படுத்தவும் அது சார்ந்த பல்வேறு கட்டமைப்புகளை ஏற்படுத்தவும் நிச்சயம் நிதி ஆதாரம் மிக மிக அதிகமாக தேவைப்படும். அதுதான் களத்தின் யதார்த்தம். அது அந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த தடவை அதைக்கும் அதிகமாக கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அதனுடைய பயன்பாடு என்னவோ அதன் காரணம் என்னவோ ஓரளவு சரிதான். ஏனென்றால் அந்த அமராவதி நகரை கட்டமைப்புக்குத்தான் 15,000 கோடி அதிகமாக அனுமதித்திருக்கிறார்கள். அதுபோன்று ஆந்திராவின் நீண்டகால திட்டங்கள் ஆனால் போலாவரம் நீர்த்தேக்கம். ஏனால் அந்த போலாவரம் திட்டம் அமல்படுத்திவிட்டால் ஆந்திராவின் பல்வேறு பகுதிகளும் இன்னும் பல லட்சம் ஹெக்டேர் ஏக்கர்களும் பாசன வசதி பெற்று மிக பெரிய ஒரு விவசாயத்தில் பலன் பெறும் மாநிலமாக மாறும். அது நீண்ட நாள் திட்டம். அதற்கும் இந்த பட்ஜெட்டில் வழிகோலி இருக்கிறார்கள் நிதி உதவி. ஆக இது எப்படி சாத்தியம்? சும்மா வெறும் கூக்குரல். இதே ஆந்திராவில் இன்னைக்கு பிஜேபி ஜெயிக்கலை, பிஜேபி கூட்டணியும் ஜெயிக்கலை. ஆனால் இவர்கள் தயவு இல்லாமல் அரசாங்கம் நடந்தால் நிச்சயம் இவ்வளவு நிதி வந்திருக்காது என்பதும் உண்மை. அது அரசியல்தான். ஆனால் இன்று இவர்கள் தயவுடன் தான் ஆட்சி.
அதே சமயத்தில் இந்த காரியங்கள் நியாயமாக நிச்சயம் செய்யப்பட வேண்டியது தான். ஏன்னா ஒரு மாநிலம் பிரித்து கொடுத்துட்டா புது மாநிலம், அந்த தலைநகரம் இல்லா மாநிலத்துக்கு தலைநகரத்தை உருவாக்கும் முக்கிய பொறுப்பே மத்திய அரசாங்கம் தான். ஏன்னா மத்திய அரசாங்கம் தானே பிரித்து கொடுக்குது. அப்போ அதை செய்யணும். அதுக்கு இவ்வளவு நாள் செஞ்சுக்கிட்டு இருந்தது தாமதம். இப்போ அதுக்குரிய நீதியை ஆந்திரா பெற்றிருக்கிறது. அதே சமயம் கூடுதல் போனஸாக அந்த நீண்ட கால திட்டமான போலாவரம் நீர் திட்டத்திற்கும் உதவியை பெறுகிறது. அது எப்படி பெறுகிறது என்று தமிழகத்தில் கூக்குரல் போடுவதற்கு உங்களுக்கு எந்த யோக்கியதையும் கிடையாது. நான் ஏற்கனவே ஒரு கட்டுரையில் சொல்லிவிட்டேன். என்ன சொன்னேன்? நீங்கள் 2 அணிக்கு வாக்களிக்கும் முறைகளை முதல்ல தமிழக மக்கள், இந்த முட்டாள்கள் செய்யுங்கள். நிறைய வேணாம். நீங்கள் 30 சீட்டு ஏடிஎம்கே டிஎம்கே கொடுத்துருந்தா கூட இந்த கூட்டணிக்கு இந்த பிரதமர் வேட்பாளருக்கு ஒரு 10 சீட்டாவது கொடுத்துருந்தா நிச்சயம் வந்து இன்னும் சற்று கூடுதல் திட்டங்களும் இப்போ வந்து ஒதுக்கியிருக்காங்க. வழக்கமான ரொட்டீன் இது ஒதுக்கியிருக்காங்க. குறைவாக ஒன்றும் ஒதுக்கலை, அதே சமயம் கூடுதலாக இல்லை தமிழகத்திற்கு. ஆனால் ஒரு 10 எம்பிகள் கொடுத்துருந்தா இன்னொரு 2 மினிஸ்டர் பதவி கிடைச்சிருக்கான், அதன் மூலமாக திட்டங்கள் கிடைச்சிருக்கான், கூடுதல் திட்டங்கள். அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் கருணை பார்வையும் நிச்சயம் காட்டியிருப்பார்கள். ஆனால் பாஜக என்ன நினைக்கிறது என்றால், ஏறக்குறைய தமிழகத்திற்கு இப்போதைக்கு கை கழுவி விட்டது. ஏனென்றால் அதன் மனதிற்குள் கர்நாடகாவிலும் வெற்றி, தெலுங்கானாவிலும் வெற்றி, ஆந்திராவிலும் வெற்றி, ஏன் இதுவரை வெற்றியே காணாத கேரளாவிலும் முதன்முறையாக ஒரு எம்பியில் வெற்றி. இப்படி தென் மாநிலங்கள் அனைத்தும் இருக்க, இந்த தென் மாநிலங்களில் இந்த கடந்த தேர்தலில் மிக கடின முயற்சி எடுத்து பல ஆயிரம் கோடிகளை இறக்கி எவ்வளவோ பாடுபட்டது பாஜக தலைமை. ஆனால் அதை மீறி நீங்கள் கொடுத்ததோ பூஜ்ஜியம். அப்போ அதற்கான பலனை நீங்கள் அனுபவித்துத்தானே ஆக வேண்டும். என்ன பலனை? போங்க இல்லை, அதுதான் ஒரு பக்கம் நடந்து போச்சு. மக்களின் முட்டாள்தனமான தீர்ப்பு, ரைட்டு. ஆக அதனிலையும் பாஜக தலைமை, மத்திய தலைமை நொந்து போய்விட்டது. சரி, இத்தனை பேர் ஜெயிச்சிட்டீங்க, சரி எப்படியாவது 10 வருஷமாக இதே நிலை, தமிழகத்துக்கும் ஒன்றும் நடக்கலை, நம்மளாவது கூட்டணி மந்திரி சபைன்னு போயிருக்க வேண்டியதானே. போயிருந்தால் இன்னும் 4 மந்திரி ஆயிருப்பாங்க. நாங்களும் கூட்டணிக்கு வர்றோன்னா பாஜக ஏற்றுக்கிட்டு இருக்கோம், வேறு வழி இல்லை. எதுக்கு தடுமாற்றமான இது, ஏற்றுக்கிட்டு இருக்கோம். நீங்களும் திட்டங்களை கொண்டு வந்திருக்கலாம்ல, என்ன தடுத்துருது? என்ன நீங்கள் என்ன பெரிய கொள்கை வீரர் என்ன? அதே ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு மோடியை அகற்றியே தீருவேன்னு 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியா பூரா அலைஞ்சார். கடைசியில் அகற்ற முடியல. பிறகு நிதர்சனத்தை உணர்ந்துக்கிட்டு இன்றைக்கி வேறு வழி இல்லை, கூட்டணியும் கௌரவமாகத்தான், அவர் ஒன்றும் காலில் விழுகலை, கௌரவமாத்தான கூட்டணியில் இருக்கார்.
ஏதாவது மோடி இவருடைய தயவில் தானே கூட்டணியே இருக்குது. ஏன் நீங்கள் அவர் 16 18 எம்பி வச்சிருக்கிற அவருக்கே அந்த செல்வாக்குனா, நீங்கள் வச்சிருக்கிறது 25 எம்பி வரைக்கும் வச்சுருக்கீங்க. அப்போ நீங்கள் ஆதரவு கொடுத்தா தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு சலுகைகள் கிடைக்கும்? அதை உணர்ந்தீங்களா? அதை உணரலை. நீங்கள் வழக்கம் போல் நாங்கள் என்ன அவியலாக செய்கிறோம், நாங்கள் அரசியல்தான் செய்கிறோம், அதை நீங்கள் செஞ்சிட்றீங்க. இதை அதனால் பாதிக்கப்பட போவது யார்? தமிழ்நாட்டு மக்கள். இது உண்மைதானே? நீங்களும் முதல்ல நாங்கள் மத்தியில் ஒரு ஸ்திர ஆட்சி அமைப்பதற்கு ஆதரவு தருகிறோம்னு நீங்கள் கொடுத்துருந்தா இன்றைக்கி இன்னும் 4 மந்திரி கிடச்சிருப்பாங்க தமிழ்நாட்டுக்கு, உங்கள் கட்சிக்கு தான், திமுகவுக்கு. நீங்களும் வளமாக இருந்திருக்கலாம், தமிழக மக்களும் பொது திட்டங்கள் மூலம் வளமடைந்திருக்கலாம். இன்று இப்படி கூக்குரலிட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதே சமயம் பாஜக செய்வது அரசியல் தான். ஏன்னா அதற்கு சில ஏன்னா அரசியலும் வாக்கு வங்கியும் ஒன்றோடு ஒன்று இணைந்தது தான். ஓரளவு தமிழகத்தை புறக்கணித்தது என்று சொல்ல முடியாது, முன்னுரிமை தரவில்லை. அதே சமயம் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் மிகுந்த முன்னுரிமை தந்திருக்கின்றார்கள். அதுவும் ஒருவித அரசியல். அவ்வாறான சூழலுக்கு அவர்களை தள்ளியது, பாஜகவை அப்படி அரசியல் செய்ய தள்ளியது மக்களின் தீர்ப்பு. சரி, மக்கள் தான் அப்படி முட்டாள்தனமாக தீர்ப்புனா நீங்களாவது புத்திசாலியாக நடந்திருக்க வேண்டியதானே? தமிழகத்தின் நலனை, தமிழக மக்களின் நலனை காப்பதற்கு முதலாக கூட்டணியில் சேர்ந்திருந்தால் சந்திரபாபு நாயுடுக்கு இவ்வளவு மரியாதை கிடைச்சிருக்காதுல்ல. உங்களுக்குத்தானே முதல் மரியாதை. சித்தாந்தம் என்ன, நீங்கள் என்ன கடந்த காலங்களில் பிஜேபி கூட கூட்டணி மந்திரி சபை இருந்தது இல்லையா? இருந்திருக்கீங்கல்ல. ஆக உங்களுக்கு மக்களின் நலம் பெரிதல்ல, இங்கே உள்ள சிறுபான்மை வாக்கு வங்கி தாஜா செய்வது மட்டுமே உங்களது நோக்கம். அதனால் தமிழகத்தின் நலனை காவு கொடுத்து விட்டு சிறுபான்மை நலனை நீங்கள் என்ன காக்க போகிறீங்க? நீங்கள் மந்திரி சபைக்கு போய் சேர்ந்திருந்தால் சிறுபான்மையினருக்கு சிறப்பு திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் சிறுபான்மையினரை தாஜா செய்யும் வேலைக்காக மட்டுமே ஆட்சியை நடத்துகிறவர்களோ ஒழிய தமிழக மக்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்ற தீர்க்கமான சிந்தனை உங்களுக்கு இல்லை. அதனால் அவர்கள் பாஜக செய்யும் அரசியலை போன்று நீங்களும் நாங்கள் நிதி அந்த கூட்டத்தை புறக்கணிக்கிறோம் என்று ஒரு இது அரசியல் ஸ்டண்ட்டு தான் செய்கிறீங்க, செய்யுங்க. மொத்தத்தில் பாதிக்கப்பட போகிறது இந்த தமிழக மக்களும் இந்த தமிழக முட்டாள் வாக்காளரும் தான். அவ்வளோதான். இதுதான் இந்த பட்ஜெட்டின் அரசியல். வணக்கம் நேயர்களே.